puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, விநாயக பெருமானுக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, கண்கண்ட தெய்வம் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்தி.
மாயப்பர கருப்பசாமி மயில்வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவள மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகி இருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுது அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தாரை சூழ்ந்து தொண்டு செய்கிற சத்தியமாதார் வந்து இறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளை எடு. அம்பாசமுத்திரம், அம்பாசமுத்திரம் கருப்பசாமி, என் மகனுடைய வேலையில பதிவாகி தெளிவு பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவன். இப்போ அவனுக்கு போட்டு கொடுத்த வேலையில அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அவனுடைய மனதையும் மைண்டையும் தெளிவு பண்ணி கொடுப்பதற்காக இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அடுத்த மாதத்துல அவனை உள்ளுக்கு கூப்பிட்டு நிர்ணயிக்கப்பட்ட வேலையை வாங்கி தெளிவாக்கி தந்துடுறேன். காலம் வரலாம். அதனால இந்த இப்ப பார்க்குற வேலைக்கு வெகுமதியும் உண்டு, ஒரு மதிப்பெண்ணும் உண்டு. அதனால கலப்பக்கூடாது, தெளிவு பண்ணி தரேன், வெற்றி உண்டு. கருப்பசாமி சங்கரன் கோவில், சங்கரன் கோயில். என்ன வேணும் உனக்கு? ஐயா வழி விட்டு நில்லுங்க. என்னப்பா வேணும்? என்ன தொழில்? கால் வந்துட்டு வா. இவன் கொஞ்சம் விவரம் இல்லாதவனாச்சே, உனக்கு தவறான வழிதான் காட்டுவான் அவன். உன் தொழிலுக்கு ஒரு எதிர்ப்பு ஒரு பொம்பளை தான்டா. புரியுதா? புரியுதா உனக்கு? எது புரியுது உனக்கு? சொல்லு பாப்போம். ஒரு பொம்பளை ஒருத்தி உன் ரிப்போர்ட் தொழிலுக்கு உன்னை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கா.
வர சொல்லிருக்கீங்க,
அவளும் இதே துறையில இருந்தவா தான், பப்ளிக் சர்வெண்டாவா.
உட்காந்துங்க, கொஞ்சம் வழி விடுங்க,
இப்போ உங்க ஏரியாவில் தான்.
கொஞ்சம் வழி விடுங்க ஐயா.
அதனால அதுல இடைஞ்சல் இல்லாம உன்னை அடுத்த பொறுப்புக்கு போக வைக்கிறதுக்கு உனக்கு உதவி செய்தேன். கவலைப்படாம இரு, தைரியமா இருக்கலாம். போன எடுப்பா கொஞ்சம் எது ரெக்கார்ட் பண்ணியிருக்கியா? இல்லை நீங்க எல்லாம் கள்ளத்தனம் பண்ணுவீங்க, அதான் கேட்டேன். கால் வந்துட்டு வாங்க.
செய்திகளை தொகுக்கும் முறையிலும் கொடுக்கின்ற விஷயத்தில் காலதாமதமும் உன் மேல சுமத்தப்பட்ட பழிகளாகும். ஒரு செய்தியை சொல்றதுல மூணு தரம் நாலு தரம் சொன்னா தான் அவங்களுக்கே புரியுது. அப்ப நீ சொல்லுகிற விதத்தில் தவறு இருக்கு. புரிஞ்சுக்கிட்டியா? என்னடா? அதனால அடுத்து உன்னுடைய அறிவை திருப்பி உனக்கு தெளிவா இதே நிலைகள்ல மீண்டும் நான் வளப்படுத்தி தரேன். இன்னொரு பத்திரிகையும் உன் பக்கத்துல வரும், அதுக்கும் வழிவகுத்து தரேன். தைரியமா இருந்துக்கா. இவன் உனக்கு துணைக்கு வந்தவன், தெளிந்த அறிவும் மனசும் உடையவன் தான். இந்த சாமி சொல்ற விஷயத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடு உள்ளவன். என்னடா உண்மையா இல்லையா? நீ தான் நம்பணும், நான் நம்ப மாட்டேன். என்னடா தம்பி நல்ல என்னடா? ஆனாலும் இங்க வந்து சொல்லுற விதத்தை வச்சு பரவாயில்லையே, ஏதோ ஒரு சக்தி இருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். உண்மையா? கால் வந்துடுவான். ஏன்னா நீ கெட்டிக்காரன், அப்புறம் நீ வச்சுக்கிட்டு இருந்தவள நான் சொல்லி உனக்கு பிரச்சனை வந்து அது எதுக்கு நமக்கு? என்னடா ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் இயற்கை தானப்பா, இயற்கை தானே. இப்பவும் வச்சோம், முன்னாலையும் வச்சோம், இன்னும் வைப்போம், தப்பே கிடையாது. உலக இயற்கை தான். கவலைப்படாத. இவனுக்கு ஆவணி மாதத்துக்கு பின்பு தொழிலில் உயர்வு கிடைக்கும். நீங்க ரெண்டும் வேற ஒரு தொழில் அடிஷனலா ஒரு வருமானத்துக்கு பார்க்கறதுக்கு ஒரு முடிவு எடுப்பீங்க. புரியுதா? அதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்படுது, அதையும் நான் ஏற்பாடு பண்ணி தரேன். ஒரு தொழிலை பிடிங்க, வளப்படுத்தி தரேன். சந்தோஷமா இரு. உன்கிட்ட நேர்மை உண்டு, அதுக்கு நான் துணையா இருப்பேன். குடிப்பழக்கத்துக்கு விடுதலாகிறதுக்கு எனக்கு குடிக்கிறதுக்கு வாங்கி தரேன். எப்போ வாங்கி தருவ? பௌர்ணமிக்கு ஒரு ஒரு பாட்டில் கொண்டு வா, உன் பாட்டில் நிறுத்தி காட்டுறேன். என்னடா தம்பி? ஓகே. ஆ வச்சுக்கிட்டு இருக்கியா? போ, போடா போடா போடா. இடைகால், இடைகால் யார் இருக்கா? இடைகால் வந்து உட்காரலாம். இங்கெல்லாம் யார் யாரு? தங்கச்சியை கட்டி கொடுத்தாச்சா? வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? உட்காருமா. என்ன வேணும் உனக்கு? பொம்பளை பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை சொல்லணுமா? ஆம்பளை பேருக்கு புதிய வாழ்க்கையை பத்தி சொல்லணுமா? ரெண்டுமே வேணும். ஏதாவது ஒரு வரத்தை மட்டும் இப்ப வாங்கிக்கலாம். அண்ணனுக்கு சொன்னா போதும், நம்ம விஷயத்தை தோண்ட வேண்டாம். நல்ல பிள்ளை. கால் விட்டு வா. உன் மகனை நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். செவ்வாய் என்னும் கிரகத்தினுடைய சக்தி அதிகமா இருக்கு. செவ்வாய் கிரகத்துக்கு வாய்ந்த தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்யணும். மூன்றாண்டு காலங்கள் நீங்க நீங்க செய்யறதுக்கும் நான் சொல்லி செய்யறதுக்கும் வித்தியாசம் உண்டு. புரியுதா? நீங்க சொல்லி செஞ்சா வழக்கம், நான் சொல்லி செஞ்சா சாமியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பழக்கம். அதுக்கு தான் நான் அதை சொல்றேன்.
அது மட்டும் இல்லாம உடலில் உஷ்ண பீடை உண்டு. புரியுதா? இவனுக்கு இந்த கல்யாண சம்பவத்துக்கு விசாகத்துக்கு பிறகு கல்யாண வாழ்க்கை நடக்கும். அதுக்கு ஜாதகப்படி உள்ள பொருத்தங்களுக்கு தோஷங்கள் நிவாரணம்னா ஒரு பக்கம் இருந்தாலும் மாலை பொருத்தம் என்னும் சக்தி விசாகத்துக்கு பின்புதான் ஏற்படுகிறது. அதுவரை சற்று பொறுமையாக இருக்கணும். விளக்கம் தெளிவாக கிடைக்கும். கால் விட்டுவாங்க. பக்கத்துல வா. இந்தா நடத்தி தரேன். கனியை கொண்டு வீட்டில் வச்சு துணியில கட்டி வச்சு கும்பிட்டுக்கா, நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆமாம்மா, விசாகம் வர கால அவகாசம் இருக்கு. முருகனுக்கு ஒரு பாலாபிஷேகம் அதிகாலையில் கொண்டு போய் பண்ணிட்டு வந்துடுங்க. திருமண கோயில் இப்போதைக்கு முடியாதுடா. ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு வெளிநாட்டுக்கு போ, சென்னைக்கு போனாலும் போ. சங்கரன் கோவில் எல்லை, சங்கரன் கோயில். இவ்வளவு காலங்களும் சனி பகவானுடைய ஆட்சியினால இல்லற வாழ்க்கை பிரிஞ்சு இருந்துருச்சு. இப்போதைக்கு மனசு மாறி தெளிவு பண்ணி கூப்பிடக்கூடிய நேரத்தை ஒதுக்க வச்சாச்சு. உன் மனசை பக்குவப்படுத்திக்கணும். இந்த ஒரு சான்ஸ்ல நீ புருஷன் கூட போய் வாழ்ந்துடணும். வெற்றியாக்கி தரேன், மன குழப்பலாம ஆக்கி தரேன். தெளிவாக இருந்துட்டா வந்து கூப்பிடுவான். கூப்பிட வச்சுட்டேன். சம்மதக்கார்ட்ட வாயை கொஞ்சம் அடக்கிட்டா பார்த்துக்கிட்டு போயிட்டு வாங்க. மணப்பாறை மாடு கட்டி மாயாபுரம் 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 ஏறு பூட்டி மாயாபுரம். உன்னுடைய உடல்ல உள் உறுப்புகளை பார்த்தேன். யார் உடல்ல? அவன் உடல்ல நுரையீரல்ல நீர் சத்து இருக்கு. பார்த்துருக்கா இதுவரை? புரியுதா? நீர் சத்து இருக்கு. இதனால உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு. மூச்சு எடுக்கிறதுலையும் இதய துடிப்பும் தன்னுடைய ஹார்ட் பீட் பவர்ல இருந்து குறையக்கூடிய நிலைமை இப்போ ஆரோக்கியத்துல குறைவு இருக்கு. நரம்பியல்கள்லாம் பாதிக்கப்பட்டு நடுக்கத்தன்மை கொடுக்கக்கூடிய நிலை வந்துருச்சு. இரவில் தூக்கத்தில் பேசுகிற சக்தியும் குழப்புற சக்தியும் மனசுக்குள்ள இருக்கு. இருக்கா? இருக்கு.
அண்ணா இந்த வந்துட்டாங்கண்ணா
இத்தனை தெரிஞ்சாலும் சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிட்டா ஒரு குவார்டர் அடிக்காட்ட தூக்கம் வராது என் தம்பி. உண்மையா இல்லையாடா? நிமிந்து பாரு. இப்ப வேணுமா? இருக்கா? தந்துடட்டுமா?
ஆனா உடம்புல அப்படி ஒரு பாதிப்பு வந்தாச்சு. வலது காலில் படங்காலில் வீக்கம் எடுத்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணணுங்கிற ஒரு சின்ன விஷயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு வருது. உண்மையை சொல்லுவோம். அதனால குடி என்னும் சக்தியிலிருந்து நீ மாற்றப்பட்டு உன் மனசை நீ அடக்கணும். அதுக்கு என்னுடைய துணை உண்டு. இப்போ குடும்பத்துக்குள்ள கடனும் கப்பியும் இருந்து கழுத்தை பிடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். குடியிருக்கிற வீட்டை மாத்தலாமாங்கிற மண்டை ஓடும். மண்டையை தான் மாத்தணும், வீட்டை மாற்ற வேண்டாம். சரியா? காரணம் சொல்லுவோம். சத்தியம்டா. நீயே குடிக்க மாட்டோம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டியா? இல்லாட்ட நான் நிறுத்தி தரணுமா? கண்ண முடிக்கா குடிப்பா. இன்னையிலிருந்து குடித்தன்மை உன்னை விட்டு அகலும். மதுவில் மறக்க விடுவாய். மது மயக்கம் தீரும். நிரந்தர தொழில் அமையும். இந்தா உள்ள உறுதியோட உயிரோட்டம் மிகுந்தவனாக இருப்பாய். குடி. வெற்றியாகி தரேன். சரி மகளே, ஐஸ்வர்யமாக முந்தைய குடி. உன் மாங்கல்ய சக்தி தான் இவனை உயிரோட வச்சிருக்கு. மீண்டும் கண்டமில்லாமல் காப்பாற்றி பெரும் மகிழ்வோடு மனசோடு வாழ வைக்க சந்தோஷமா. அதே மாயாபுரம் எல்லை. மாயாபுரம் என்ன பேரு? என்னப்பா செய்யணும்? ஏற்கனவே நடந்ததெல்லாம் நஷ்டமாயிடுது. இனி புதுமையா தொடங்கிறதுக்கு வழி கிடைக்குமாங்கிறதா உன்னுடைய கேள்வி. இரண்டு நண்பர்களால பாதிக்கப்பட்டது உண்மை. போட்ட பணம் இதுவரை வராம சிக்கிக்கிடுது. என்ன? அதே மாதிரி தீமையாக ஒரு நட்பு உண்டு. உண்மையா இல்லையாடா? அந்த நட்புனால பாதிக்கப்பட்டது வாழ்க்கையினுடைய அமைதியும் போச்சு. காரணம் வா. கூறு வரும் பொழுது கூரையை பிடிச்சிக்கிட்டு போயிட்டானா. நேரம் வந்தாச்சு. வா, என் பேரை போட்டு தொழில் ஆரம்பிச்சுக்கா, வெற்றியாக்கி தரேன். ஜவுளி சம்பந்தமான விஷயத்தில் உனக்கு தொடர்பு கிடைக்கும், வெற்றி அடைவாய்.
அது ஏற்கனவே இருக்கு. ஜவுளி சம்பந்தமான தொடர்பு கிடைக்கும். ஜெயிச்சுக்கா, போயிட்டு வா. வைடா, நல்லா இருப்ப. ராமநாடு எல்லை முடிச்சிடலாமா? வா. இப்போதைக்கு கூட்டு தொழில் பார்க்கணும்னு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொஞ்சம் பண நஷ்டமாயிடுது, உண்மையா? அதே போல உன் தாயார் எங்க இருக்கா? அவளுடைய ஆரோக்கியத்துல குறையும் மனவேதனையும் இருக்கு. கொஞ்சம் அவ சொல்லுக்கு பாதம் இருக்கே தவிர அவ சொல்லுக்கு கட்டுப்பட மாட்டேன். நீ ரொம்ப நல்ல பையன் தான். அதனால இப்ப இருக்கக்கூடிய கடனை தீர்த்து தரணும், தொழிலை வளமாக்கி தரணும். நான் நினைச்சது மாதிரி உனக்கு வாழ்க்கையில ஒரு திசை திருப்பம் ஏற்படணும். ஒரு ஆசை உள்ளத்துக்குள்ள இருக்கு, அதையும் மடக்கி தந்துட்டா சந்தோஷமாயிருவேன். என்ன சந்தோஷமா சிரிக்க கால் வச்சுவா. அதை வெளியில சொல்லாம சாமி சொல்லணும்னு என்கிட்ட வேண்டுதான். அதான் சரி ஓகேன்னு வச்சுட்டு போ. என்ன கண்டு போச்சு, அப்படியே ஓகே பண்ணிடுவோம். அசத்திக்கா வச்சுக்கா. போயிட்டு வா.